உங்க வீட்ல துளசி செடி தானாக முளைச்சு வந்திருக்கா? அப்போ இது நடப்பது உறுதி, கவனிக்காம விட்டுடாதீங்க. வீட்டில் துளசி செடி வளர்த்தால் நல்லது என சாஸ்திரம் சொல்கிறது. சிலரது வீடுகளில் துளசி மாடம் அமைத்து அதற்கு முறையாக நீர் விட்டு பூஜை செய்து வழிபடுவது உண்டு. துளசி மருத்துவ மற்றும் ஆன்மீக ரீதியாக மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. இந்துக்கள் புனிதமாக நினைக்கும் துளசி செடியை நாள் விருப்பப்பட்டு வளர்ப்பது என்பது வேறு. ஆனால் சிலரது வீடுகளில் தானாக துளசி செடி முளைத்திருக்கும். இன்னும் சிலரது வீடுகளில் எத்தனை முறை பிடுங்கி எறிந்தால் மீண்டும் மீண்டும் முளைத்துக் கொண்டே இருக்கும். இப்படி வீட்டில் துளசி செடி தானாக முளைத்தால் அதற்கு என்ன அர்த்தம் என வாங்க தெரிந்து கொள்ளலாம். உங்கள் வீட்டிலும் இப்படி துளசி செடி தானாக முளைத்து வளர்ந்தால் உங்கள் குடும்பத்திற்கு மகாலட்சுமியின் அருள் அதிகம் இருக்கிறது என்று அர்த்தம். உங்கள் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் விலகி போகிறது என்று அர்த்தம். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும், வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்க போகிறது என்றும் அர்த்தம். மங்கள காரியங்கள் நடக்க போவதற்கான அறிகுறியாக இது கருதப்படுகிறது. அதே சமயம் நீங்களாக வளர்க்க முயன்றும் அது வளரவில்லை என்றால், அல்லது வீட்டில் நன்றாக வளர்ந்து கொண்டிருந்த துளசி செடி வாடினாலோ அல்லது சரியாக வளரவில்லை என்றாலோ உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக உள்ளதாக அர்த்தம். மகாலட்சுமி உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் மீது கோபத்தில் இருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அதே போல பணவரவுகள், மன நிம்மதி ஆகியவை பாதிக்கப்படும் சம்பவங்கள் நடப்பதற்கான அறிகுறியும் இதனை எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை உங்கள் வீட்டிலும் துளசி செடி தானாக முளைத்தால் அதன் சுற்றுப்புறத்தை தூய்மையாக பராமரித்து வையுங்கள். நாள்தோறும் முடியாவிட்டாலும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மட்டுமாவது அதற்கு முன் சிறிய அளவில் கோலமிட்டு ஒரு சிறிய அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுங்கள். அந்த செடிக்கு நாள்தோறும் தண்ணீர் விட்டு முறையாக பராமரியுங்கள். இதனால் மகாலட்சுமி மனமகிழ்வார். உங்களின் வேண்டுதல்களை அந்த துளசி செடியிடம் மனம் விட்டு சொல்லுங்கள். நிச்சயம் அது நியாயமானதாக இருந்தால் மகாலட்சுமி நிறைவேற்றி வைப்பார். ஒருவேளை உங்கள் வீட்டில் இருக்கும் துளசி செடி வாடி போனாலோ முளைக்கவில்லை என்றாலோ மகாலட்சுமியின் கோபத்தை குறைக்க முறையான பூஜைகள் செய்வது நல்லது. மகாலட்சுமியின் வீட்டில் தவிர்த்து மகாலட்சுமிக்கு பிடிக்காத விஷயங்களை வீட்டில் தவிர்த்து மகாலட்சுமிக்கு விருப்பமான விஷயங்களான வீட்டை சுத்தமாக நறுமணத்துடன் வைத்திருத்தல், வீட்டில் மங்களகரமான சொற்களை பயன்படுத்துதல், தினமும் விளக்கேற்றி வழிபடுதல் உள்ளிட்ட விஷயங்களை செய்தால் சிறப்பாக இருக்கும்.